2025ம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் நேர்காணல் நிகழ்ச்சி. கிழக்கின் முதல்வன் SKTV1St வேட்பாளர் நேரலை தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது மக்கள்.
போட்டியிடுபவரா? மக்களுக்கு உங்களின் கருத்தினை சொல்ல SKTV1St news வழங்கும் திறமை வாய்ந்த அறிவிப்பாளர்கள் கொண்ட தெளிவு
நிகழ்ச்சி. நீங்களும் பங்கு கொள்ள முன்கூட்டியே பதிவு செய்ய அழையுங்கள். SKTV பணிப்பாளர் தொலைபேசி இலக்கம் 0774563195. மீண்டும் 2025ம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் நேர்காணல் நிகழ்ச்சி. கிழக்கின் முதல்வன் SKTV1St வேட்பாளர் நேரலை தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது மக்கள். நீங்கள் போட்டியிடும் வேட்பாளரா? மக்களுக்கு உங்கள் கருத்தினை சொல்ல SKTV1St news வழங்கும் திறமை வாய்ந்த அறிவிப்பாளர்களை கொண்டு தெளிவு தெளிவு நேர்காணல் சிறப்பு நிகழ்ச்சி. நீங்களும் பங்கு கொள்ள முன்கூட்டியே பதிவு செய்ய அழையுங்கள். SKTV பணிப்பாளர் தொலைபேசி இலக்கம் 0774563195. மீண்டும் 0774563195 எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு.
2025ம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் நேர்காணல் நிகழ்ச்சி. கிழக்கின் முதல்வன் SKTV1St வேட்பாளர் நேரலை தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது மக்கள். நீங்கள் போட்டியிடுபவரா? மக்களுக்கு உங்களின் கருத்தினை சொல்ல SKTV1St news வழங்கும் திறமை வாய்ந்த அறிவிப்பாளர்கள் கொண்ட தெளிவு நேர்காணலில் பங்கு கொள்ள முன்கூட்டியே பதிவு செய்ய அழையுங்கள். SKTV1St பணிப்பாளர் தொலைபேசி இலக்கம் 0774563195. வாட்ஸ்அப் இலக்கம் 0752726129. மக்களின் தெளிவுக்காக தெளிவு. 2025ம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் நேர்காணல் நிகழ்ச்சி. கிழக்கின் முதல்வன் SKTV1St வேட்பாளர் நேரலை தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது மக்கள். நீங்கள் போட்டியிடுபவரா? மக்களுக்கு உங்களின் கருத்தினை சொல்ல SKTV1St
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV1St இணைந்திருங்கள். வணக்கம்.